திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்பு பயிற்சி. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். கோவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் சாந்த நிலையை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவை கொழுந்தீசரை சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கராக எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடைபணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் 6ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 22 செவ்வாய்க்கிழமை 12ஆம் தேய்பிறை காலை 7 மணி வரை, 13ஆம் தேய்பிறை நாளை காலை 4 மணி வரை, மிருகசீரிடம் விண்மீன் இரவு 8 மணி வரை, அருட்பணுவல் திருக்குறள் 77. என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. பங்கம் எனப்படர் பழிகள் என்னப்படா புங்கம் என்னப்பட புகழ்கள் என்னப்படும் திங்கள் தோயும் பொழில் தேவன்குடி அங்கமாறும் சொன்ன அடிகள் வேடங்களே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. அறையார் உண்களல் அற்ப அணியார் தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் மூவிலை நெடுவேல் கடவுள் தன்னை கடலாகிக் காரோணம் கருதினானை இறையானை என் உள்ளத்துள்ளே வில்லாதிருந்தானை ஏழ்பொழிலும் தாங்கி நின்ற பொறையானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. கண்ணப்ப நாயனார், சட்டமுனி, ஜத்னாமுத்து சுவாமிகள், பாம்பட்டி சித்தர், திருக்கச்சி நம்பி, போடிபாளையம் பழனிப்பு சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர்மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலை வடிவ மிருகசீரிடம் விண்மீன் முதலாம் திருமுறை. பண்டு ஆழ்கடல் நெஞ்சையுண்டு கலிமாந்தி வண்டு ஆர்வொழில் அம்பர் மாகாளம் மேய விண்டார் உரம் வேவ மேரு சிலையாகக் கொண்டான் கடல் ஏத்த குறுகா குற்றமே. சிவஞான போதம். செம்மலர் நுண்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரனேயும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 16. தடுத்தே மேலும் இவ்வுருவம் ஆயினும் பெறல் சற்றல மறை நாகத்திடத்தின் மாதவர் இருவர் கங்கு என அடைந்து இருத்தல் சான்று அரிதாகிக் கிடைத்த தேகமும் விவேகமும் இருக்கும் ஞான்றே கிரீசனை நெஞ்சமே அடுத்திலாய் பல கவலை மாய்த்து ஓர் உணர்வு ஆகி நின்று அகலாதே. பதிற்றுப்பத்தந்தாதி. தூய நெஞ்சகத் தொண்டர் குழாத்தினை நேயம் மிக்க நெறியில் பணி செய்ய ஆயத்தகு பொருள் அறிந்து திருமடம் வாய்த்த தொண்டராய் வாழ்வருள் செம்மலே என ஓதி திதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் அஞ்சலி, தீபாவின் தங்கை தீபிகா, கார்த்திகா, வணிகவியல் சௌந்தர்யா, முத்துப்பாண்டி, திருமடத்து மாணவர் நிதிஷ்குமாரின் தங்கை நிதர்சனா, பள்ளி மாணவி சாலினியின் அண்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் வணிகவியல் சன்பீயாவின் பெற்றோர் முகமது அன்சாரி, பாரூசா பேகம், ஞானசம்பந்தம், மரகதம் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர், வன்முறை, கலகம், போரில் ஈடுபடுவோரும் இந்நலங்களை பெற்று அமைதியுடனும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் சமாதானத்துடனும் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் விளங்குக, சைவ நன்னெறி இதழைத்தினி தொங்குக, தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகள் திருவண்ணாமலை, துறையூர், திருமுதுகுன்ற, திருப்போரூர் ஆதீனம், திருநெல்லிக்கா, தென்கேலி தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று அருள்தரும் பெரியநாச்சி அம்மனுடைய திருக்கோயில் ஆண்டு விழா கருவலூர் உப்பிலிபாளையத்தில் நடைபெறுகின்றது. அதிலும் மாலையில் நம்முடைய பேரூர் ஆதீனம், உதகை ஆதீனம், முதவை ஆதீனம், தென்கேலி தவநெறிச்சாலை ஆகிய இடங்களில் நடைபெறும் ஆலமுண்ட அண்ணல் அடிபரவல் என்கின்ற பிரதோஷ வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.